ஏமா நீ இளங்கோட தங்கச்சி தானே?
ஆமாங்க ஐயா.
இங்க எதுக்கு நிக்கிற?
கோயிலுக்கு போலான்னு.
நீ எல்லாம் கோயிலுக்கு போய் நீ எல்லாம் கோயிலுக்கு போய் நீ வரலன்னு சாமி அங்க அழுதுகிட்டா நிக்குது.
ஐயா ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க? ஏன் நான் கோயிலுக்கு போக கூடாதா?
உன் மூஞ்சில முழிச்சிட்டு வெளியே போனாவே தரிசனம் பிடிக்கும். உன்னை மாதிரி மானங்கட்டவெல்லாம் கோயில் படியை மிதிச்சா கோயிலோட புனிதமே கெட்டு போயிடாதா?
ஐயா ஏயா ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து உங்க பொண்ணுக்கு இந்த நிலைமை வந்திருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
இந்நேரம் என் பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்திலேயே போட்டிருப்பேன். புருஷன் குத்துக்கலாட்டம் இருக்கிறப்ப ஒருத்தன் கூட படுத்துக்கிட்டு வயித்தை நிமித்திட்டு வந்து நிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? தூ, நீ எல்லாம் ஒரு பொம்பளை,
ஐயா போதையா போதும். புலத்தாச்சின்னு கூட பார்க்காம இப்படி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்களே. கடவுளே, என்னை எப்படி பொண்ணா படைச்சு இதையே இப்படி சோதிக்கிறேன். இதுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாதா?
எப்படி கிடைக்கும்? கௌரவமான குடும்பத்துல வாக்கப்பட்டு மொக்கப்பட வச்சிட்டியே. உன்ன மாதிரி கே உன்ன மாதிரி கேடு கட்டவங்களுக்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் இந்த நாட்டுல நல்ல மழையே பெய்ய மாட்டேங்குது. எதுக்கு இந்த உசுரை வச்சிட்டு இருக்கிற? கிணறு குட்டை இருந்தா போய் செத்து தொலை.
யோ, என்ன சொன்ன? என் பொண்டாட்டிக்க சாக சொல்ல நீ யாரியா?
அது வந்து தம்பி,
என்ன வந்து தம்பி பொத்திக்கிட்டு போயா? தப்பு பண்ணிட்டேன் தேவகி. என்னால தானே ரோட்ல வர போறவன்லாம் உன்னைய கேவலமா பேசுறான். உன்னோட நல்ல மனச நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் தேவகி.
எனக்கு நிஜமாவும் சொல்றீங்க? எங்க நான் உசுரோட இருக்கிறது உங்களுக்காக தாங்க. நீங்க ஒருத்தர் நம்புறா எனக்கு அதுவே போதுங்க, அது போதும்.
அழாத தேவகி, உனக்கு நான் செஞ்ச கொடுமையெல்லாம் பார்த்தா இது நான் தானு எனக்கே என் மேல கோபமா இருக்குது. என்னை மன்னிச்சிரு தேவகி, என்னை மன்னிச்சிரு தேவகி. இப்படி எல்லாம் நான் பேசுவேன்னு நினைச்சியாடி?
விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சா கையெழுத்து போட மாட்டேங்குன்னு சொன்னியாடி, ஏன் போட மாட்டேங்கிற?
ஆமா, ஏங்க எப்படி நல்லமா நினைச்சு என்ன இப்படி ஏமாத்துறீங்க? ஏங்க, நான் எப்படிங்க விவகாரத்துல கையெழுத்து போட முடியும்? உங்களை விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கா?
உனக்கு தான் அந்த சந்தானம் இருக்கிறேன், அப்புறம் என்னடி?
இங்க பாருங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. கையெடுங்க.
ஓ, மகாராணி சொன்னா நான் கேட்கணுமா? எடுக்க மாட்டேன்டி.
நான் சொல்றல, மரியாதையை கை எடுங்க.
எடுக்கலைன்னா என்னடி பண்ணுவ?
ஏய், என்ன கைய? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய், என்னடி டா போட்டு பேசுற?
ஆமாடா, நான் அப்படிதான் பேசுவேன். அத கேட்க நீ யாரா?
நான் யாரா? நான் உன் புருஷன்டி.
புருஷனா? இத்தனை நாளா உனக்கு நான் அந்த மரியாதை கொடுத்திருந்தேன்டா, ஆனா இனிமே கொடுக்க மாட்டேன். போதும்டா சாமி, போதும். இதுக்கு மேலையும் உங்ககிட்ட அடிபட்டு உதப்பட்டு என்னால வாழ முடியாது. நேர மாசம் கருப்பன் கூட பார்க்காம என்ன அடிக்கிறியே. சீ, நீ எல்லாம் மனுஷனா?
என்னடி வார்த்தைக்கு வார்த்தை வாடா போடான்னு சொல்ற? தாலி கட்ட எனக்கு நீ கட்டுப்பட்டு தாண்டி ஆகணும்.
ஓஹோ, இதுல நீ மூணு முடிச்சு போட்டு நீ இத்தனை ஆட்டம் ஆடுவியா? ஏய், இந்த மஞ்ச கயிறை கழுத்துல கட்டிட்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் அடிப்பீங்க உதைப்பீங்க. நான் அதை கேட்காம வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். ஆ, அப்படிதானே? உங்களை சொல்லி தப்பு இல்லடா, பொம்பளைங்களை அப்படி அடக்கி வச்சிருக்கீங்க. கல்லானாலும் கனவை புல்லானாலும் புருஷன் தெரிஞ்ச மட்டும் சொன்ன மட்டும் தெரிஞ்சா கால இருக்கிற இடத்துக்கு அடிப்பண்டா. ஏ, எனக்கு இனிமே அந்த தாலி தேவையில்லடா.
தாலியை கழட்டி அடிச்சது இல்லாம என்னடி பேசி பேசுற? உனக்கு கேடுகால நெருங்கிடுச்சுடி.
ஏய் போடா, புருஷனே இல்லைன்னு சொல்ற, நீ எனக்கு சாபம் கொடுக்குறியா? இங்க பார், ஒரு பொம்பளைங்க அடங்கி போறோம்னா அடங்கி போற வரைக்கும் தான் ஆம்பளைக்கு மவுசு. அதே எகர ஆரம்பிச்சுட்டா இந்த பூலோகமே தாங்காதுடா. என்னோட சொன்ன விவாகரத்தோட கையெழுத்து தானே வேணும்? ஒண்ணு எத்தனை வேணாலும் போட்டு தரேன். ஆனா என் பிறக்க போற குழந்தைக்கு முன்னாடி தப்பி தவறி கூட உன் பேரை இன்ஸ்டா போடுவேன்னு கனவு காணாத.
ஒரு தென்றல் புயலாகி வருமே. ஓ, ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே. காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே.